தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் 3/7/2021 சனிக்கிழமை, பிலவ வருடம் ஆனி மாதம் 19ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:57. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் காலை 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று இரவு 8:58 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று காலை 10:05 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. சந்திராஷ்டமம் உத்திரம் அஸ்தம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது, இன்றைய தினம் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திரன் உள்ளார். 2ஆம் இடமான தானஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் மீண்டும் தனஸ்தானத்திற்கே வந்துள்ளார். இன்றைய தினம் நமது ரிஷபராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்துள்ளது. சனி பகவான் 9இல் அமைந்துள்ளார். வேலைவாய்ப்பை குறித்து வருமானத்தை பற்றிய பயம் உங்களுக்கு இன்று இருக்கும். உங்களது முயற்சிகள் இன்று சிறப்பாக வெற்றி பெறுவதால் நீங்கள் வேலைவாய்ப்பு குறித்து நீங்கள் முயற்சி செய்வது உங்களுக்கு நல்ல பலனை தரும். நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தும் காரியங்கள் அனைத்தும் இன்று நீங்கள் எதிர்பார்த்தபடியே நடைபெறும் என்பதால் நீங்கள் உங்களது வேலைகளை பட்டியலிட்டு திட்டமிட்டு செயல்படுவது சிறந்த பலனை அளிக்கும். வியாபாரத்தில் இன்று நல்ல முன்னேற்றம் உண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்த ஆர்வம் ஏற்பட்டு கல்வி கற்பதில் நல்ல முன்னேற்ற பாதையை செல்வார்கள். பெண்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் அனைத்திலும் சாதகமான பயன்களை பெறுவார்கள். இன்றைய தினம் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பதால் நீங்கள் திட்டமிட்டு செய்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் புதிய நண்பர்களை பெறுவீர்கள். இன்றைய தினம் பெரியவர்கள், மூத்த குடிமக்கள் இன்று நீண்ட நாளைய ஒரு எண்ணத்தை நிறைவேற்ற பெற்று மகிழ்ச்சி கொள்வீர்கள். வெகு நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த ஒரு காரியத்தை இன்று நீங்கள் முடித்து விடுவீர்கள்.
இன்றைய தினம் உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிகள் அகன்று உங்களுக்கு நல்ல பெயர் மீண்டும் கிடைக்கும். நட்சத்திர ரீதியாக பலன்களை நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இப்போது காணலாம். அதற்கு முன் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே நமக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். ஏற்கனவே நமக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவளித்து வரும் அனைத்து தமிழ் நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று இறை வழிபாடுகள் மேற்கொள்வதன் மூலமாக சிறந்த பயன்களை அடையலாம். காரிய அனுகூலம் கிட்டும். ரோகிணி நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் குடும்ப வாக்குவாதங்களை இன்று தவிர்க்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரணையுடன் நடந்து கொள்ள வேண்டும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது சக ஊழியர்கள் மற்றும் நண்பர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய தினம் உங்களின் அதிர்ஷ்ட எண் 2. நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day.